பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 18/4/2025 சித்திரை மாதம் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் எடுத்து தருவதற்குண்டான முயற்சியில் ஈடுபட வேண்டும். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது உத்தமமான பலனையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவுக்காரர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது அனுகூலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அதி அற்புதமும் சந்தோஷமும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். காதல் அமைப்பிலே அவ்வாறே தொழில், உத்தியோகம், வியாபாரம், தைரியம், அரசு துறை, அரசியல்வாதிகள் மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பெறக்கூடிய பிராப்தம் மிக அதிக அளவுக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பழைய எதிரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், உங்கள் திட்டங்கள் பெரிதாக மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதும், தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படுவதும், உத்தியோகத்தில் சந்தோஷம், அனுகூலங்கள், நம்பிக்கையை ஏற்படுத்துவதும், வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மேலதிகாரிகள் விஷயத்திலும் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். சித்திரை மாதம் வரைக்கும் புதிய அறிமுகத்தில் யாரையும் நம்பாமல் இருப்பது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சித்திரை முழுவதும் தினமும் மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் யாருக்காவது ஒரு சாப்பாடோ அல்லது ஏதாவது ஒரு உணவு பாக்கெட்டோ உடனே எலுமிச்சை ஜூஸ் கொடுத்தாலும் கூட போதும். ஆனால் எலுமிச்சை பழ ஊறுகாயோ ஜூஸோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பு சித்திரை வரைக்கும் எல்லா மாதமும் இதை கடைபிடிப்பது நன்மை தரும். இரத்த பந்த உறவுகளிடம் இன்று வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக எடுத்த காரியத்தில் ஜெயம், மன அழுத்தம் தீர்வது, தேக ஆரோக்கியத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், வெளியிடம், தொழில், உத்தியோகம், பரபரப்பு எல்லாம் அடங்குவதற்குண்டான அனுகூலம். பொதுவாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடவே கூடாது. பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடன் சிறிது கைத்தாங்களாக அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதோ தோள் கொடுப்பதோ நன்மையான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். விரயங்கள் காணப்படுவதனால் குடும்பத்திற்கு தேவையான செலவு செய்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படுத்தி தரும். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெற்றுத்தரும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக தடைகளை தவிடுபடியாக்குவது நன்மையும் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, லாபம், சந்தோஷம், அனுகூலம், ஏற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அதி அற்புதத்தையும் அதி சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவது மிகையாகாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி என்று அபிவிருத்திகளுக்கு குறைவில்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். தொழில், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலத்தை பெறுவது சாத்தியத்திற்குண்டான அமைப்பு. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.